முத்தம்மா, பங்களா வீட்டு பெரியம்மா காலமாயிட்டாங்களாம் என்று போகிற போக்கில் சொல்லிவிட்டு போனாள் அஞ்சலை என்றுதான் சொல்ல வேண்டும். முத்தம்மாவிற்கு மயக்கமே வந்துவிட்டது. இருக்காதா பின்ன? அவள் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்த பணம் 2000மும் அவள் மருமகள் அவளிடம் கொடுத்து வைத்திருந்த 1000 ரூபாயையும் சேர்த்து மொத்தமாக 3000 ரூபாயை பெரியம்மாவிடம்தான் கொடுத்து வைத்திருந்தாள். அவள் மகன் பரஞ்சோதி மொடா குடியனாக இருந்ததால் வீட்டில் ஒரு பொருளையும் விட்டு வைக்க மாட்டான். அவன் கண்ணுக்கு தெரியாமல் பணத்தை மறைப்பதே பெரும் பாடாக இருந்ததால் பெரியம்மாவிடம் கொடுத்து வைத்திருந்தாள் முத்தம்மா. ஏதோ மருமகள் பூங்கொடியின் சாமர்த்தியத்தால் அந்த குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பங்களா வீட்டு பெரியம்மா என்று அழைக்கப்படும் ராணியம்மாள் வீட்டில்தான் முத்தம்மாவும் வேலை பார்த்தாள். ராணியம்மாள் தன் வீட்டில் வேலை செய்பவர்களை அன்புடனும் மரியாதையுடனும் நடத்தினார். ராணியம்மாளின் மகன்கள் நால்வரும் நன்கு படித்து வெளியூரில் பெரிய பெரிய வேலைகளில் இருந்தார்கள். அவர் கணவர் காலமாகிவிட வீட்டு வேலை செய்து வந்த முத்தம்மாவும் தோட்டம் துறவுகளை நிர்வாகித்து வந்த பழனியும் அவன் மனைவி சுமதியும் மட்டுமே அவருக்கு துணையாக இருந்தார்கள். அவர் மகன்கள் சொத்தை எல்லாம் வித்துவிட்டு பேசாம எங்க கூட வந்துடு என்று அழைத்தபடியே இருந்தார்கள். ஆனால் இந்த ஊரையும் ஜனங்களையும் விட்டு பிரிய மனமில்லாத ராணியம்மாள், எங்க காலத்துக்கு பிறகு என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க என்று கராராக கூறிவிட்டார். கணவரது பென்ஷன் பணம் போதுமானதாக இருந்தது. வீட்டையும் சொத்துக்களையும் பிரமாதமாக நிர்வாகித்தார். ஏழையோ பணக்காரியோ 4 மருமகள்களையும் சரிசமமாக நடத்தினார். மருமகள்கள் நால்வருக்கும் தன் பங்காக 5 சவரன் நகை செய்து கொடுத்தார். மருமகள்களுக்கு தம் மாமியார் ஒரு விஷயத்திலும் குறை கூற முடியவில்லை. 3 மாதத்திற்கு முன்பு திடீரென்று ராணி அம்மாளின் உடல்நிலை மோசமடைந்தது. ஆகவே மூத்த மகன் சீனிவாசனும் மூத்த மருமகள் சுந்தரியும் அந்த வீட்டோடு இருக்கும்படி ஆயிற்று. ராணி அம்மாளின் உடல்நிலை குறித்து விசாரிக்க வந்த உறவு கூட்டம், இந்த பொம்பளைக்கு என்ன நெஞ்சழுத்தம் பாரு, போய் பிள்ளைங்களோட இருந்தாதான் என்ன என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற பிள்ளைகளும் மருமகள்களும் அடிக்கடி வந்து போனபடி இருந்தார்கள். இதனால் முத்தம்மாவுக்கு தான் வேலை பளு அதிகமானது. ஆனாலும் சில நாட்களில் அவர்களின் சுவாரஸ்யம் குறைந்தது. மூத்த மருமகளிடம் பிற மருமகள்கள் எல்லாம் ஏதாவது சீரியஸ்னா போன் பண்ணுங்கக்கா, உடனே வர்றோம் என்று கூறி சென்று விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ராணி அம்மாளை மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்து 2 நர்சுகள் கவனித்துக் கொண்டு ஏற்பாடு செய்தார்கள். அவரால் பேச முடியாததால் எழுதி காட்ட ஒரு பரீட்சை அட்டையில் சில காகிதங்களை சொருகி ஒரு பேனாவை அருகில் வைத்தார்கள். அவர் கை அசைத்தால் நர்ஸ் அந்த அட்டையை பிடித்து கொள்ள தன் தேவைகளை அவர் அதில் எழுதினார்.
இப்படி இருக்கும்போது முத்தம்மாவுக்கு எப்படி தன் பணத்தை கேட்பது என்று தெரியவில்லை. அவள் பணம் கொடுத்து வைத்திருந்த விஷயம் ஒருவருக்கும் தெரியாது. அந்த வீட்டு பிள்ளைகளும் மருமகள்களும் பண விஷயத்தில் கராராக இருந்தார்கள். பெரியம்மாவிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் பணம் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இவர்களிடம் சம்பளத்தை தவிர ஒரு பைசா வாங்கிவிட முடியாது. அவர் உடல்நிலை தேறிய பிறகு அவரிடமே கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என தனக்கு தானே சமாதானம் செய்து கொண்டாள். ஆனால் அவள் நினைப்பில் மண் விழுந்தது போல ஆனது என்றுதான் சொல்ல வேண்டும். மறுபடியும் ராணியம்மாளின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. எந்த அசைவுமின்றி போனது. வெறும் மூச்சு மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. தனி அறையில் ஒரு கட்டிலில் அவரை கிடத்தி இருந்தார்கள். அந்த வீட்டின் மூன்றாவது மருமகளும் நான்காவது மருமகளும் அவர் படுத்திருந்த அறைக்குள்ளேயே வந்து ரகசியமாக பேசிக்கொள்ள தொடங்கினார்கள். மற்ற எல்லா இடத்திலும் யாராவது வந்து போய்க் கொண்டே இருந்தார்கள். அந்த ஒரு அறைக்கு மட்டும் யாரும் வருவதில்லை. அது அவர்களுக்கு வசதியாக போனது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏங்கா, கிளவி 20 பவுன் நகை போட்டிருந்துச்சே, அதெல்லாம் எங்கக்கா என்று கேள்வி. எல்லாம் அவ மூத்த மருமக எடுத்து வச்சிருப்பா, தம்மவளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாளோ என்னவோ என்று பேசிக்கொண்டார்கள். ஐ, அதெப்படி, எனக்கும் தான் ஒரு பொட்டை புள்ள இருக்கு. பிரிச்சா எல்லோருக்கும் சமமா பிரிக்கட்டும், இல்லாட்டி நான் சும்மா விட மாட்டேன். கிளவி மட்டும் மண்டைய போடட்டும், அப்புறம் பாருங்க நடக்கிறத என்று சொன்னாள். ஏய், மெதுவா பேசுடி, கிளவி காதுல விழுந்துற போகுது என்று சொன்னாள். அட நீ வேறக்கா, அதுவே இப்பவோ அப்பவோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்கு, நாம பேசுறது தான் காதுல விழ போறதாக்கும் என்று சொன்னாள். இந்தா நீ ஒரு அவசர கொடுக்க, அந்த நர்ஸு பிள்ளை நம்மளையே பாக்குது பார், அதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பேசலாமா? ஆயி, நாங்க எங்க குடும்ப விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம், நீ போய் அவகிட்ட சொல்லிடாத. அக்கா, இன்னொரு விஷயம், கிளவி மண்டைய போட்டதும் முதல்ல இந்த பழனி பையில வேலையை விட்டு துரத்தணும். அவன்தான் கிளவிக்கு வலது கை. தென்னந்தோப்புல உள்ள நிறைய தேங்காயை வித்து காசு புரட்டிட்டான். அவனுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க கூடாது என்று சொன்னாள். கூடத்திலிருந்து வேலை செய்து கொண்டிருந்த முத்தம்மாவுக்கு இவர்களின் உரையாடல் பகீரென்றது. பழனிக்கே இந்த நிலைமை என்றால் இந்நிலை எப்படி என் பணத்தை மீட்பது? எங்கடா வந்த என்று வாசலில் மூத்த மகன் சீனிவாசனின் குரல் அதட்டலாக கேட்டது. முத்தம்மா ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தாள். பழனி தன் மனைவியுடன் நின்றிருந்தான். பெரியம்மாவை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் சாமி என்று சொன்னான். ம், போ என்றார் சீனிவாசன்.
உள்ளே கட்டிலில் கிழிந்த நாராக கிடந்த ராணியம்மாளின் காலை தொட்டு இருவரும் கண்ணில் ஒற்றி கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவரிடம் லேசான அசைவை உணர்ந்தனர். ராணியம்மாள் மிகவும் சிரமப்பட்டு கண் திறந்தார். பழனி சந்தோஷம் அடைந்து அங்கு நாற்காலியில் அமர்ந்தபடியே தூங்கிக் கொண்டிருந்த நர்ஸை எழுப்ப முற்பட்டான். பெரியம்மா வேண்டாம் என கையசைத்து தான் எழுத விரும்புவதாக சைகை செய்தார். ஐயாவை கூப்பிடட்டுங்களா என்று கேட்டான் பழனி. அதற்கும் வேண்டாம் என்று தலையசைத்தார். பழனி அட்டையை தன் கையால் பிடித்து கொண்டான். ராணி அம்மாள் எழுத தொடங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் அதிகம் தாங்க மாட்டேன். நான் போனதும் நீயும் போயிடு. இது சொத்துக்கு அடிச்சுக்கிற கூட்டம் என்று உன் மவனை நல்லா படிக்கவை என்று நடுங்கும் எழுத்தில் அவள் அதில் எழுதியிருந்தது. கண்கள் மூடிய ராணி அம்மாளின் விழி ஓரம் நீர்த்துளி திரண்டு வழிந்து தலையணையை நனைத்தது. பழனி அந்த காகிதத்தை மடித்து தன் சட்டைப்பையில் வைத்து கொண்டான். இதற்கிடையே கூடத்தில் அவரது மகன்கள் நால்வரும் கருமாதிக்கு ஆகும் செலவு பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மூத்த மகன் சீனிவாசன் மட்டும், என்னடா பழனி, அம்மாவுக்கு எப்படி இருக்கு என்று கேட்டார். ஒன்னும் சொல்றதுக்கில்ல எசமா என்று சொன்னான் என்றான் பழனி கண்களில் வழிந்த நீரை துடைத்து கொண்டே என்று தான் சொல்ல வேண்டும். ஒருத்தன் புண்ணியம் செஞ்சவனு எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று வாசலில் திண்ணையில் அமர்ந்திருந்த உறவு கூட்டத்தில் யாரோ யாரிடமோ கேட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். புண்ணியம் செஞ்சவனுக்கு தான் பொணத்து மேல மலை யாரோ கூறினார்கள். அன்றிரவே ராணியம்மாளின் உயிர் பிரிந்தது. பிள்ளைகள், மருமகள்கள், பேர பிள்ளைகள் என்று ஒருவர் கூட ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் கல்யாண சாவுதானே, இதுக்கு போய் ஏன் அழுதுகிட்டு என்றனர் உற்றார். உறவினர் புடை சூழ சடலம் எடுத்து வரப்பட்ட போது மழை பூந்தூறலாக தூர தொடங்கியது. பணத்தை இழந்த கவலையால் முத்தம்மாவுக்கும் அழுகை வரவில்லை. வீட்டுக்கு வந்து மெல்ல தன் மருமகளிடம் பண விஷயத்தை கூறினாள் முத்தம்மா. அதிர்ச்சி அடைந்த பூங்கொடி, உங்க காசை இழந்ததோட இல்லாம இப்படி ஏன் காசு இழந்துட்டு வந்து நிக்கிறீங்களே, நான் என்ன செய்வேன், யாருக்கிட்ட போய் கேட்பேன் என்று புலம்பினாள். எப்படியாவது மூத்த மருமகளை பார்த்து பணம் கேட்கலாம் என நினைத்து பங்களா வீட்டிற்கு போன முத்தம்மாவுக்கு அங்கிருந்த நிலைமையே வேறு விதமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்னையை காடேற்றிய மறுநிமிடமே சொத்து பிரிப்பது பற்றிய வாக்குவாதம் காரசாரமாக நடந்து கொண்டு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நகையெல்லாம் எனக்கு தான், நான் தான் அத்தை கூட எம்புட்டு நாளா அல்லாடி இருக்கேன், நீங்க ஒருத்தியும் திரும்பி கூட பார்க்கல.
தென்னந்தோப்பு எனக்கு தான் என்று இன்னொரு குரல். இந்த வீடு எனக்கு தான் என்று ஆளாளுக்கு கத்தி கொண்டிருந்தார்கள். சாவுக்கு வந்திருந்த சம்பந்திகள் ஒவ்வொருவரும் தங்கள் மருமகன் காசை இழந்துவிடக் கூடாதே என்பதில் குறியாக இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கை காசை இழந்துட்டு சொத்து பங்கும் கிடைக்காம ஏமாளி ஆகிறாதீங்க என்று ஒவ்வொருவரும் தங்கள் மருமகன்களிடம் கூறிக்கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் எப்படி பேசுவது என்று தயக்கத்துடன் எட்டி பார்த்த முத்தம்மாவிடம், ஏ இந்தா இங்க வா. எட்டி பார்த்துவிட்டு சும்மா போறியே, என்ன விஷயம்? இரு, இந்த ஒயர்கூடையில அத்தையோட புடவையெல்லாம் இருக்கு, உன்கிட்ட தான் கொடுக்கணும், வேற யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாதுன்னு ஆஸ்பத்திரி போகிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட கொடுத்தாங்க, நான் தான் மறந்து போயிட்டேன், இந்தா எடுத்துட்டு போ என்று கூறியபடியே ஒரு உயர்கூடையை அவள் கையில் திணித்தாள் மூத்த மருமகள் சுந்தரி என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற நேரமாக இருந்தால் சந்தோஷமாக வாங்கி கொண்டிருப்பாள் முத்தம்மா. ஆனால் இன்றைய மனநிலையில் வாங்கவே பிடிக்கவில்லை. வேறு வழியின்றி கூடையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று தன் மருமகளிடம் கொடுத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமா, பணத்தை கேளுங்கன்னா இப்படி பீத்த புடவைய வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்களே என்று ஆயாசமாக கூடையை விட்டு எறிந்தாள் பூங்கொடி. வயற்கூடையில் இருந்த புடவைகள் கீழே விழுந்தன. அவற்றுடன் 6 500 ரூபாய் தாள்களும் ரப்பர் பேண்டில் சுற்றப்பட்டு கீழே விழுந்தது. அவற்றை பார்த்ததும் கண்கள் விரிய முகம் மலர சிரித்தாள் பூங்கொடி. ஐயோ பெரியம்மா, இப்படி என் கடனை அடைச்சிட்டு தெய்வமா போயிட்டீங்களே என்று பெருங்குரல் எடுத்து அழ தொடங்கினாள் முத்தம்மா என்றாள்.